நெமிலி ஊராட்சி ஒன்றியம் சித்தேரி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் சித்தேரி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சித்தேரி ஊராட்சி மன்ற தலைவர் கலைஞ்செழியன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் தனசேகர், ஒன்றிய குழு உறுப்பினர் சுப்பிரமணி முன்னிலை வகித்தனர். ஊராட்சி செயலாளர் ரமேஷ் வரவேற்றார். இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களிடையே தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக கிராமப்புறங்களில் வசிக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து உரையாற்றினார். தொடர்ந்து கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கலைஞ்செழியன் பேசியதாவது: கிராம மக்கள் திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்க்க வேண்டும். அரசால் வழங்கக்கூடிய கழிப்பறை வசதியை பெற்று அனைத்து வீடுகளிலும் கழிப்பறையை கட்ட வேண்டும் என்றார். மேலும் சித்தேரி, கீழ்கண்டிகை, மேல்கண்டிகை, அண்ணா நகர் ஆகிய பகுதிகளில் தரமாக சாலையை சீரமைக்க வேண்டும் மற்றும் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, தெரு மின்விளக்கு மேற்கொள்ள தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் வார்டு உறுப்பினர்கள் அருள், ஷீலா, ரஞ்சித்குமார், சிவகாமி, வள்ளி, ஆஷாம்மாள், அகிலா மற்றும் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.